வணக்கம். இப்ப கோதுமை சம்பா ரவை உப்புமா எப்படி சுலபமா செய்யலாங்கிறத பார்க்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இது கூட 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ உளுந்து கடலைப்பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதில் ஒரு பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் செய்ததை நல்லா வதக்கிடலாம். இப்போ நான் பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேங்க. சின்ன வெங்காயம் இருந்தாலும் கூட 10 to 15 சின்ன வெங்காயம் நீங்கள் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை, அரை துண்டு இஞ்சி பொடியாக நறுக்குனது, 3 பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு எடுத்துக்கலாம். இதை நல்லா வதக்கிடலாம். ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மல்லித்தழை, இது கூட உப்புமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். 1 கப் கோதுமை சம்பா ரவை எடுத்திருக்கேங்க. இதுக்கு 3 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ எல்லா பொருளும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ 3 கப் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை போட்டு கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு தளபலன்னு வேகும் போதுங்க நம்ம மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். அப்போதான் தண்ணி தெறிக்காது. பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் வற்றி சுண்டி வரும்போது நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இன்னும் 2 நிமிஷத்தில் நல்லாவே தண்ணி சுண்டிடும். தண்ணி சுண்டும் போது நம்ம கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இல்லாட்டி ஒரு சமயம் அடி பிடிச்சிரும். கடைசியாக ஃபைனலாக நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ தண்ணி நல்லா சுண்டிருச்சு. இப்போ நல்லா நம்ம ஒன்றா சேர்ந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் பக்கம் கழித்து திறந்து பார்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு 5 நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சுங்க. இப்போ பரிமாற தயாராகிடுச்சு சம்பா ரவை உப்புமா. இப்போ சுவையான சம்பா ரவை உப்புமா செய்துட்டோம். இதுக்கு எல்லா வகையான சட்னி வகையாகட்டும், அது கூட சாம்பார், குருமா இதுவும் கூட சேர்த்துக்கலாங்க. அது போக நம்ம தயிர் ஊறுகாய் கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.